வரம் பெற்று தருமம் புரிந்திடும் வள்ளல் அரங்கனே வாழ்க வாழ்க. அறம் வழி இல்லாமை போக்கிடும் அருந்தவ தேசிகனே வாழ்க வாழ்க.
சிலருக்கு தான் இருக்கும். யார் ஒருவர் மாதம் ஒருவருக்கு பசியாற்றக்கூடிய பசியாற்ற ஒருவனுக்கு பசியாற்றினா போதும், அவன் கடவுள் தன்மை அடைவான், தடையே இல்லை. மாதம் ஒருவருக்கு பசியாற்றக்கூடியவன் யாராக இருந்தாலும் சரி, அவன் என்ன கொனைக்கெடு உள்ளவனாக இருந்தாலும் சரி, கொனைக்கெடுக்கெல்லாம் உடைந்து விடும். ஆனால் பசியாற்றக்கூடிய எண்ணம் வராது அவனுக்கு. பாவிகளுக்கு பசியாற்றக்கூடிய எண்ணம் வராது. லோபித்தனம் அவனை கால் பிடிச்சி இழுத்துக்கும் இழுக்கும். அப்படியே பசியாற்ற முயற்சித்தாலும் யாரும் வந்து சாங்க மாட்டான். அந்த அளவுக்கு அவனை பலகீனப்படுத்திடும் பாவிகளுக்கு. புண்ணியவன் தான் பசி பசியா பசியாற்றக்கூடிய எண்ணம் வந்தாலே அவன் கடவுள் தன்மை அடைவான், ஞானி ஆவான். மரணமில்ல பெருவாழ்வு பெற போறான்னு அர்த்தம். அந்த வாய்ப்பு உருவாக்கி தருவதுதான் ஞானிகள். இப்போ ஞானிகளை பூசிக்கிறோம். நம்மிடம் கொனைக்கேட்டு இருக்குது, லோபித்தனம் இருக்குது, பொருள் பற்று இருக்குது, பொலி வாங்கும் உணர்ச்சி இருக்குது. இன்னும் அநேக கேடு மனிதனாலே கேடு. அந்த ஒரு சிலருக்கு தான் ஒரு ப பண்பு இருக்கும். இல்லைன்னா ஒரு சிலருக்கு பொல்லாத காம விகாரம் இருக்கும், பொறாமை இருக்கும், கடும் சினம் இருக்கும். பிறர் மனம் புண்படி பேசுவான், பிற பிற துன்பப்படுத்தி மகிழ்ச்சி அடைவான். அது மிருகாதி எண்ணம், மிருகாதி குணம். பிறருக்கு இடையூறு செய்து பிறர் கண்ணீர் விடுவதை கண்டு ரசிப்பான். ஒரு வன்மன கூட்டம் அது. பிறர் அடித்து ரத்தம் சிந்துவதை கண்டு மகிழ்ச்சி அடைவான். பிறர் கண்ணீர் விட செய்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு வன்மன கூட்டம் அது மிருகாதி கூட்டம் சொல்லுவான். பிறர் மகிழ்ச்சி உண்டு பண்ணி நம்ம செய்கையால், மனத்தாலும் வாக்காலும் செய்கையாலும், நம்ம செயல் சொல் வாக்கால், நம்ம செயலால் பிறர் மகிழ்ச்சி அடைய மகிழும்படி செய்தவன் அவன் மனிதன் தெய்வம் அவன். நம்ம செயலால் பிறர் கண்ணீர் விட, நம்மளோட செயல் பிறர் கண்ணீர் உண்டு செய்தால் மிருகாதி மிருகா மிருக குணம் அது.
ஞானமிகு கல்வி உபதேசம், ஞானமிகு ஜீவ காருண்ய ஒழுக்கம், ஞானமிகு ஞானிகள் பாராயணம், ஞானமிகு ஞான தேசிகன் நாமசபம். வரம் பெற்று தருமம் புரிந்திடும் வள்ளல் அரங்கனே வாழ்க வாழ்க.